Naga, happy Deepavali.
Happy தீபாவளியா?
ஐயா, ரொம்ப ஹாப்பி நியூஸ். வெற்றி கால் பண்ணிட்டான். சக்தியும் அந்த பொண்ணும் நம்ம பஸ் குடோனில் இருக்காங்க.
அப்படியா? கிடைச்சிட்டானா?
ம், கிடைக்க வச்சுட்டேன்.
வெற்றி கிட்ட சொல்லு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லு. அவன் நெருப்பு மாதிரி. டேய் கோப்ரா, வண்டிய ரெடி பண்ணு, சீக்கிரம் கிளம்பணும்டா. இந்த தீபாவளிக்கு முன்னாடி அவனை முடிக்கணும்.
அதுக்கப்புறம் தான் நம்ம தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி நாகா.
சக்தி, உனக்கு என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி பரிசு கொடுக்க வந்தியா நீ?
ஆமா, நிறைய இருக்கு, வந்து பாரு.
மாயா, நீ எங்க இங்க?
இவன் அங்க இருக்கா?
ஏ மாயா, நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா? ஆ,
சேது, எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு அந்த வீட்ல இருக்க பிடிக்கல. எனக்கு இந்த ஊர்ல வேற யாரையும் தெரியாது.
ம்.
என்ன வேணும்? ஆ, உள்ள போ, உள்ள
ஏய் ஆ ஆ ஓ ம், ஆ.
போவான்னு சொல்கிறேன்ல,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஓ. ஏய், கூட்டிகிட்டு போடா. டேய், நீங்கள் போயிடா. டே
அப்பா.
ஆ? ஆ? என் பர்சனல் விஷயத்தில் தலையிடாத. வை வைங்க.
ஹாய் அர்ஜுன், என்ன அர்ஜென்ட்டா வர சொன்ன?
முதல்ல உட்கார். எப்படி இருக்க
நல்லா இருக்க.
மாயா? நீ என்ன சாப்பிட்ற?
Ice cream.
Two ice creams.
என்ன இன்னைக்கு ட்ரீட் எல்லாம் பலமா இருக்கு? ஆ? என்ன விசேஷம்?
இன்னைக்கு என் பர்த்டே, அதான் இந்த ட்ரீட்.
ஹே, போன வாரம் தானே உனக்கு பர்த்டேன்னு ட்ரீட் கொடுத்த? ம்,
நீ என் கூட இருக்கும்போதெல்லாம் எனக்கு பர்த்டேயாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ ஜாலி.
அப்பா ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு.
என்னாச்சு?
சைலண்டா இரு. மம்மி மம்மி வந்து
எங்க இருக்க? போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரல?
பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
சீக்கிரம் வா, நம்ம சென்னைக்கு கிளம்பணும்.
ஓகே,
என்ன மாயா,
நான் கிளம்புறேன்.
ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருக்க,
மம்மிக்கு வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு, அதான் சீக்கிரம் கூப்பிடுறாங்க.
என்கிட்ட சொல்லவே இல்லை.
எனக்கே இப்பதான் தெரியும். சரி, நான் கிளம்புறேன், ஓகேவா?
எனக்காக கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டியா?
சாரி, நான் போகணும்.
அப்போ என்னோட உங்கள் அம்மா தான் முக்கியமா?
ம், இப்போ அம்மா தான் முக்கியம். பாய். மம்மி.
மம்மி.
மாயா, உன்னாலதான் இவ்ளோ லேட். போகலன்னா ரொம்ப கஷ்டம். இது ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நாளைக்கு காலையில டியூட்டில ஜாயின் பண்ணணும். என்ன பண்ண போறேன்னே தெரியல.
மம்மி, அப்படியெல்லாம் பேசாதீங்க. இதுக்கே என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கோவமா இருக்காங்க. எங்க போனாலும் அங்கெல்லாம் ப்ராப்ளம்ஸ் தான். இந்த ஊர்ல எத்தனை நாள் கடவுளுக்கு தான் தெரியும். நான் டிசைட் பண்ணிட்டேன், எனக்கு ஃப்ரெண்ட்ஸே வேண்டாம்.
எனக்கு என்னோட வேலை தான் முக்கியம். நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. போற இடம் எப்படி வேணும்னாலும் இருக்கும், எனக்கும் தெரியாது. நீ ஒரு ஆர்மி ஆபீசரோட பொண்ணு தானே மாயா? என்ன பிரச்சனை வந்தாலும் உன்னோட மனசு என்னதான் ஆனாலும் அதை ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும். ஓகே?
காதம்பரி வீட்டுக்கு வந்துட்டேன். ஹாய்.
ஹலோ, வாங்க பாஸ்.